அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகளா? மன நிம்மதி இல்லையா? இன்னும் வெளியில் சொல்ல முடியாத பல பிரச்சனைகளா? இதுவரை நீங்கள் செய்து வந்த பரிகாரங்கள் எதுவும் உங்களுக்கு பலனளிக்கவில்லையா? இங்கே உங்கள் பிரச்சனை தீர நீங்கள் எந்த ஒரு சாஸ்திர சம்பிரதாயங்களை இங்கு செய்ய வேண்டியதில்லை, அது அவசியமும் இல்லை. இது சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தின் உண்மையான கடவுளாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் போடப்படும் விண்ணப்பம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் இங்கு விண்ணப்பம் போடுவதற்கு எந்த ஒரு ஜாதி, மதம், இனம், மொழி, நிறம், தேசம் இவை எதுவும் தேவையில்லை. உண்மையான கடவுள் ஒருவரே. அவரை வழிபடுவதற்கு எதற்கு இத்தனை பேதங்கள், வழிபாடுகள்? மனிதர்களாகிய நாம் அனைவரும் ஆன்மநேய சகோதரர்களாக விளங்கிட வேண்டும். உங்கள் பிரச்சனை என்ன? நல்ல வேலை கிடைக்கவில்லையா? வியாபாரம் தொழிலில் முன்னேற்றம் இல்லையா? திருமணம் ஆகவில்லையா? நோய் நொடிகளால் அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? இதற்கெல்லாம் தீர்வு என்ன? இதற்கெல்லாம் தீர்வாக இங்கு சொல்லப்படுவது ஒன்றே ஒன்றுதான். ஆம், அதுதான் நீங்கள் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் போடப்படும் விண்ணப்பம். பயம் வேண்டாம், கவலை வேண்டாம். உங்கள் பிரச்சனை குறித்து நீங்கள் ஒரே ஒரு விண்ணப்பம் மட்டும் இங்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் சமர்ப்பியுங்கள். இதற்காக நீங்கள் ஒரு ரூபாய் கூட இங்கு கொடுக்க வேண்டியதில்லை. இது ஒரு இலவச சேவை.
இந்த வீடியோவின் முடிவில் கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களது பிரச்சனைகள் குறித்து டெக்ஸ்ட் மெசேஜாக டைப் செய்து எமக்கு அனுப்பி வைக்கவும்.
இது குறித்து நீங்கள் என்னை நேரில் சந்திக்க வர வேண்டாம், தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வேண்டாம். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் அனுப்பி வைத்தால் போதுமானது. யாருக்கு பிரச்சனையோ அவர்களுடைய பெயரை டைப் செய்யவும். யார் பிரச்சனையில் சிக்கி இருக்கின்றார்களோ அவர்களுடைய தாய் தந்தையின் பெயர், அந்த தாய் தந்தை எந்த ஊரில் இருக்கின்றார்களோ அவர்கள் வசிக்கும் ஊரின் பெயர், இவைகளை டைப் செய்து வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜாக அனுப்பி வைக்கவும். இவையெல்லாம் எதுக்கு என்றால், இங்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடுகளும் அல்லது பரிகாரமோ செய்யப்போவதில்லை. எமது குருநாதர் வள்ளல் பெருமானார் அவர்களின் அருளால் வழிகாட்டப்பட்ட அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் இந்த விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்படும்.
விண்ணப்பம் போடப்பட்ட நாளிலிருந்து ஒரு சிலருக்கு அவர்களுடைய வேண்டுதல் விரைவில் நிறைவேறலாம், அல்லது சிறிது காலம் கழித்தும் நிறைவேறலாம். இது எல்லாம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய செயல். இங்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்களுக்கு இங்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்கு போடப்படும் விண்ணப்பங்கள் அனைத்தும் 100% பலன் கிடைக்கும் என்று நான் இங்கு எந்த ஒரு உத்தரவாதமும் நான் இங்கு உங்களுக்கு வழங்கவில்லை, சொல்லவும் இல்லை. உங்கள் பிரச்சனை உங்களை விட்டு முழுமையாக தீர்ந்துவிடும் என்று 100% நான் எந்த ஒரு வாக்குறுதியும் உங்களுக்கு இங்கு வழங்கவில்லை, சொல்லவும் இல்லை. இது எல்லாம் முழுக்க முழுக்க அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் செயல். இது என்னுடைய செயல் எதுவும் இல்லை. உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன் என்று சொல்லி நான் எவரிடமும் ஒரு ரூபாய் கூட பணம் கேட்கவும் இல்லை. இதுவரை எவரிடமும் பணம் வசூல் செய்யவும் இல்லை. இங்கு உங்கள் பிரச்சனை குறித்து நீங்கள் விண்ணப்பம் போட்ட பிறகு உங்கள் விருப்பம் நிறைவேறுவதும் நிறைவேறாததும் ஆண்டவரின் செயல். இங்கு உங்கள் பிரச்சனை குறித்து நீங்கள் போட்ட விண்ணப்பத்தின் கோரிக்கை நிறைவேறுவதும் நிறைவேறாததும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் செயல். உங்கள் பிரச்சனை தீர நீங்கள் எவரும் என்னை நேரில் சந்திக்க வர வேண்டாம், கைபேசியில் தொடர்பு கொள்ள வேண்டாம். வியாபாரம் மற்றும் தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் என்று விரும்புபவர்கள், உங்கள் தொழிலில் அபிவிருத்தி ஏற்பட வேண்டும் என்று விரும்புபவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் இங்கு கவனிக்க வேண்டும். இதை நான் அவசியம் இங்கு குறிப்பிட்டாக வேண்டும். இங்கு சொல்லப்படும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் போடப்படும் விண்ணப்பமானது ஜீவகாருண்ய விதிகளுக்கு உட்பட்டதாகும். அதாவது எந்த ஒரு ஜீவவதையிலும் ஈடுபடாமல் இருக்க வேண்டும். ஜீவகாருண்யத்தின் மூலம் மட்டுமே இங்கு பிரச்சனைக்கு தீர்வளிக்கப்படும். ஆதலால் உங்கள் தொழில், அதாவது நீங்கள் செய்கின்ற வியாபாரமோ அல்லது தொழிலோ எந்த ஒரு ஜீவவதை இல்லாத தொழிலாக இருக்க வேண்டும், வியாபாரமாக இருக்க வேண்டும். இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால், குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், அதாவது ஒரு ஜீவனை வதைத்து அந்த ஜீவனின் மாமிசத்தை உண்ணும் உணவு தயார் செய்யும் கூடமாக இருக்கக்கூடாது. இது முழுக்க முழுக்க இங்கு ஏற்புடையதல்ல. ஆதலால் மறுபடியும் தெளிவாக குறிப்பிடுகின்றேன், தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் காண விரும்புபவர்கள் உங்கள் தொழில் நேர்மையான தொழிலாகவும் நல்ல தொழிலாகவும் ஜீவவதை போன்ற விஷயங்களில் ஈடுபடாத தொழிலாகவும் இருந்தால் நிச்சயமாக உதவி செய்ய தயாராக இருக்கின்றேன்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம்.